பிரம்மச்சரிய சபதத்திற்கு பெயர் பெற்ற விநாயகர் ஒருமுறை தியானம் செய்து கொண்டிருந்த போது துளசி அவரது பிரகாசமான ஒளியால் ஈர்க்கப்பட்டார். திருமணத்தை முன்மொழிந்தார். தனது சபதத்தின் காரணமாக விநாயகர் அவளை நிராகரித்தார். கோபமடைந்த துளசி அவர் ஒருவரை அல்ல, இரண்டு பெண்களை திருமணம் செய்து கொள்வார் என்று கூறி அவரை சபித்தார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக அவள் ஒரு அரக்கனை திருமணம் செய்து கொள்வாய் என்று கூறி விநாயகரும் அவளை சபித்தார். விநாயகர் மற்ற தெய்வங்களின் திருமணத்தில் தடைகளை உருவாக்கத் தொடங்கினார். இதை தீர்க்க கடவுள்கள் பிரம்மாவிடம் திரும்பினர். விநாயகரின் அமைதியற்ற மனதை திசை திருப்புவதற்காக ரித்தி மற்றும் சித்தி என்ற இரண்டு தெய்வீகப் பெண்களை பிரம்மா உருவாக்கினார். அவர்களுக்கு பாடம் கற்பிப்பதில் மூழ்கியிருந்த விநாயகர் இனி கடவுள்களின் வேலையில் தலையிடவில்லை. இறுதியில் ரித்தியும் சித்தியும் தன்னை திருமணம் செய்து கொள்ள விதிக்கப்பட்டுள்ளனர் என்பதை விநாயகர் அறிந்தார். இவ்வாறு துளசியின் சாபத்தை நிறைவேற்றி விநாயகர் ரித்தி மற்றும் சித்தியை மணந்தார். மேலும் அவர்கள் மங்களகரமானதை குறிக்கும் சுபம் மற்றும் லாபம் என்ற இரு மகன்களை பெற்றெடுத்தனர்.